சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Meenam Rasi Palan February 27, 2025. இன்று மீனம் ராசிக்காரர்கள் பேச்சுக்களில் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சமூக நிகழ்ச்சிகள் மற்றும் பொழுதுபோக்கு செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்கள் தொடர்பாக சில அலைச்சல்கள் ஏற்படலாம். திடீர் பயணங்கள் செய்ய வேண்டிய நிலை வரலாம். உங்கள் சிந்தனைகள் கற்பனை சார்ந்ததாகவும் ஆழமானதாகவும் இருக்கும். சுபகாரியங்கள் தொடர்பாக சில செலவுகள் செய்ய நேரிடலாம். அதே சமயம் சில முக்கிய தருணங்களில் உதவிகள் கிடைக்கும். 1. பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். இன்று நீங்கள் கூறும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினருடன் பேசும்போது அமைதியாகவும் மதிப்புடன் நடந்து கொள்ளவும். அலுவலகம் அல்லது தொழிலில் உங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது பொருத்தமான முறையில் சொல்லுவது முக்கியம். 2. பொழுதுபோக்கு மற்றும் நிகழ்ச்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் உங்களது விருப்பமான பொழுதுபோக்கு செயல்களில் அதிக நேரம் செலவிடலாம். இசை, நடனம், ஓவியம், கதை எழுதுதல் போன்ற கலையில் ஈடுபடுவீர்கள். சிலர் புதிய திரையரங்கு அல்லது கலாச்சார நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படும். 3. சகோதர வகையில் அலைச்சல் ஏற்படும். உங்களது சகோதரர்கள் தொடர்பாக சில அலைச்சல்கள் உருவாகலாம். அவர்கள் சந்திக்கும் சில பிரச்சனைகள் உங்கள் கவலையை அதிகரிக்கலாம். உதவி செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். அவர்கள் தொடர்பான விஷயங்களில் பொறுமையாக அணுகுவது நல்லது. 4. திடீர் பயணங்கள் இருக்கும். இன்று நீங்கள் எதிர்பாராத பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது தொழில் தொடர்பாகவோ அல்லது குடும்பத் தேவைக்காகவோ இருக்கலாம். பயணத்தில் செலவுகளை கணக்கிட்டு தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. 5. மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். இன்று உங்கள் மனதில் ஆழமான சிந்தனைகள் உருவாகும். புதிய யோசனைகள் மற்றும் படைப்பாற்றல் அதிகரிக்கும். எழுத்தாளர்கள், கலைஞர்கள் போன்றவர்கள் இன்று புதிய படைப்புகளை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. 6. சுபகாரியம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெற உள்ளதால் சில செலவுகள் அதிகரிக்கலாம். திருமணம், கிரகப்பிரவேசம், பிறந்த நாள் கொண்டாட்டம் போன்றவற்றுக்காக பண விரயம் அதிகரிக்கும். ஆனால் இது மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். 7. தக்க நேரத்தில் சில உதவிகள் கிடைக்கும்.
இன்று சில முக்கிய தருணங்களில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். நண்பர்கள், உறவினர்கள் அல்லது அலுவலகத்தில் உங்கள் சக ஊழியர்கள் உதவியுடன் சில வேலைகளை முடிக்கலாம். எதிர்பாராத நபர்கள் உதவி செய்வதன் மூலம் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, பொழுதுபோக்கு மற்றும் நிகழ்ச்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி, கற்பனை மற்றும் ஆழமான சிந்தனைகள் மேம்படும். ரேவதி, தக்க நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் பேச்சுக்களில் கவனம் செலுத்தவும். கலை, எழுத்து, படைப்புத் துறைகளில் ஈடுபடவும். சகோதரர்களின் தேவைகளில் உதவி செய்யுங்கள். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க திட்டமிடவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். செலவுகளை கணக்கில் இல்லாமல் செய்ய வேண்டாம். பயணத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம்.